தொலையாத ஒன்றை தேடும் பொழுது. நண்பர்கள் 6 பேர் தமது விடுமுறையை குதூகலமாக கழிப்பதற்காக அழகிய ஒரு தீவிற்குச் சென்றார்கள். நாள் முழுவதும் கடலில் நீந்துவதும் மது அருந்துவதுமாக அவர்கள் அந்த நாளை மிகவும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினார்கள். மாலை நேரம் வந்தபொழுது எல்லோரும் அங்கே உள்ளார்களா என்ற சந்தேகம் ஒருவனுக்கு ஏற்பட்டது. அதனால் அவன் அங்கிருந்த நண்பர்களை எண்ண ஆரம்பித்தான். 1, 2 என எண்ணி 5 பேர் மட்டும் உள்ளார்கள் என பதறியபடி கத்தினான். அதற்கு மற்றவனோ, உனக்கு எண்ணவே தெரியவில்லை, நான் எண்ணுகிறேன் என்று கூறி அவன் மீண்டும் எண்ண ஆரம்பித்தான். அவனும், ஆமாம், 5 பேர்தான் உள்ளார்கள், ஒருவனை காணவில்லை என்றான். அவ்வாறே எல்லோரும் எண்ணி பார்த்த பின்னர் ஒருவனை காணவில்லை என்ற தீர்மானத்திற்கு வந்தார்கள். ஏனெனில் ஒவ்வொருவரும் தங்களையும் சேர்த்து எண்ணுவதற்கு மறந்துவிட்டார்கள். பின்னர் அந்த தொலைந்து போன 6வது நபரை தேடுவதற்காக அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திக்கு நோக்கி செல்ல ஆரம்பித்தார்கள். இப்பொழுது கேள்வி என்னவென்றால், அந்த 6வது நபரை அவர்கள் எவ்வாறு கண்டுபிடிக்கப் போகிறார்கள் என்பதுதான். அந்த 6வது நபர் ஒரு பொழுதும் தொலைந்து போகவே இல்லை. ஆனால் தங்களையும் சேர்த்து எண்ண தவறிவிட்டார்கள். இந்த உலகத்திலும் இதுதான் நடைபெறுகிறது. மனிதன் தன்னைத்தானே மறந்துவிட்டான். மற்றைய எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறான். மற்றைய எல்லோரையும் கணக்கில் எடுத்துள்ளான். ஆனால் தன்னை மறந்துவிட்டான். தன்னை கண்டு கொள்ள மறந்துவிட்டான். திருமூலர் என்ற ஞானியும் தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் என கூறினார். இதுதான் உலகம். உலகத்திலே மக்கள் தேடுகிறார்கள். ஆனால் யாரை தேடுகிறோம், எதனை தேடுகிறோம் என்பதை அறியாமல் தேடுகிறார்கள். தேடி தேடி முன்னர் குறிப்பிட்ட அந்த 6 மனிதர்களின் நிலைதான் ஏற்படுகிறது. அந்த 6வது மனிதன் எப்பொழுது கிடைப்பான்? அந்த மனிதன் தொலையவே இல்லை. தொலையாத மனிதனை எவ்வாறு கண்டுபிடிக்க முடியும்? அவனை வாழ்க்கை முழுவதும் தேட வேண்டியிருக்கும். சில வேளைகளில் நாம் பார்த்திருப்போம், ஒருவர் ஏதாவது ஒன்றை வாசிக்கும் பொழுது கண்ணாடி போட்டிருப்பார். பின்னர் மற்றவருடன் பேசும் பொழுது கண்ணாடியை தலையின் மேலே தள்ளி வைத்து விடுவார். பின்னர் கண்ணாடி தேவைப்படும் பொழுது அதனை எங்கெல்லாமோ தேடுவார். அதனை வேறு எங்கு தேடினாலும் அது கிடைக்கப் போவதில்லை. தொலையாத அந்த பொருள் எல்லோருடைய உள்ளத்திலும் உள்ளது. இந்த வாழ்க்கை கடலிலே மனிதனுக்கு தனது உதவி தேவைப்படும் என படைத்தவர் எண்ணியிருக்க வேண்டும். அதனால் இரவோ பகலோ எப்பொழுதெல்லாம் மனிதனுக்கு தனது தேவை ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் தான் அங்கே இருக்க வேண்டும் என எண்ணி அவ்வாறான இடத்தில் குடிபுகுந்துள்ளார். மனிதன் உயிர் வாழும் வரை தன்னில் இருந்து பிரிந்துவிடக் கூடாது என எண்ணி மனிதனின் உள்ளத்திலேயே அமர்ந்து விட்டார். மனிதன் எங்கு சென்றாலும் இரவோ பகலோ அந்த சக்தி எப்பொழுதும் அவனுடனேயே செல்கிறது. ஆனால் இன்று வரை நாம் அதனை கணக்கில் எடுக்கவில்லை, அதனை தேடவில்லை. மற்றைய எல்லாவற்றையும் புரிந்து கொண்டோம். ஆனால் அந்த சக்தியை புரிந்து கொள்ளவில்லை. மக்கள் கடவுளை காண்பதற்காக இடங்களுக்கு இடங்கள் யாத்திரை செல்வார்கள். ஆனால் ஞானிகளும் மகான்களும் என்ன கூறியுள்ளார்கள்? நீங்கள் எதனை தேடுகின்றீர்களோ அது உங்களின் உள்ளே உள்ளது என்று கூறிச் சென்றார்கள். கடவுளின் உண்மையான கோயில் மனிதனின் உள்ளத்திலே உள்ளது. மனிதனுக்கு அமைதி தேவை என்றால் இந்த உலகத்தை விட்டுவிடத் தேவையில்லை. அமைதி தேவை என்றால் எல்லாவற்றையும் தியாகம் செய்ய வேண்டும் என்று மக்கள் கூறுவார்கள். உண்மை என்னவென்றால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டே அமைதியை மனிதன் அனுபவிக்க முடியும். ஏனெனில் அமைதி நம் உள்ளேயே உள்ளது, வெளியே அல்ல. அமைதி இமயமலை உச்சியில் உள்ளதென்றால் இந்தியர்கள் அல்லது நேபாளிகள் அமைதியை எப்பொழுதோ அடைந்திருப்பார்கள். எனவே மகான்கள் கூறியது போல உங்களை கண்டுகொள்ளுங்கள். உலகில் என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள். ஆனால் மேலும் ஒரு விடயத்தை செய்யுங்கள். உங்களது உண்மையான சொரூபத்தை கண்டுகொள்ளுங்கள். ஏனெனில் அது உங்களின் ஒரு பாகம். அதுதான் பரமானந்தம். அதுதான் அமைதி. நாம் உயிர் வாழ்வதன் நோக்கம் ஆனந்தத்தை அனுபவிப்பதுதான், அமைதியை அனுபவிப்பதுதான். நாம் செய்வன எல்லாவற்றையும் ஆனந்தத்திற்காகவே செய்கிறோம். திரைப்படம் பார்க்கச் செல்கிறோமே ஏன்? மகிழ்ச்சியாக இருப்பதற்காக. சுவையான உணவு பண்டங்களை செய்கிறோமே எதற்காக? நாம் நமது வீட்டை அழகுபடுத்துகிறோமே எதற்காக? ஆனந்தமாக இருப்பதற்காகத்தான். நாம் என்னவெல்லாம் செய்கிறோமோ அது ஆனந்தமாக இருப்பதற்காகத்தான். ஆனால் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால் நாம் தேடும் அமைதியும் ஆனந்தமும் நம் உள்ளேயே உள்ளன என்பதுதான். பரமானந்தம் நம் உள்ளே உள்ளது எனும் பொழுது நாம் அதனை அனுபவிக்க வேண்டும். ஆனால் ஒருவரும் தம் உள்ளே செல்ல முயற்சிப்பதில்லை. அதற்கு பதிலாக வாழ்க்கை துன்பம் நிறைந்தது, துயரம் மிகுந்தது என்பார்கள். ஒரு ரோஜா பூ அழகானது. ஆனால் அதனை சுற்றி முட்கள் உள்ளன. ரோஜா பூ எவ்வளவு மென்மையானதோ அவ்வளவிற்கு அதனது முட்கள் கூர்மையானவை. அதனால் ரோஜா பூவின் அழகை ரசிப்பதை விட்டுவிடுவதா? ரோஜா பூவில் முட்கள் உள்ளதால் அதனை முகர்ந்து பார்ப்பதை விட்டுவிட வேண்டுமா? சில நேரம் ஓரிரு தடவைகள் முட்கள் குத்தியிருக்கலாம். ஆனால் அதன் பின்னர் ரோஜா பூவை எவ்வாறு கையாள வேண்டும் என்று நமக்கு தெரிந்துவிடும். அதன் பின் ரோஜா பூவை முகரவும் முடியும், முள் குத்துவதை தவிர்க்கவும் முடியும். முட்கள் கெடுதலானவை. ஆனால் அந்த ரோஜா பூ மிகவும் அழகான ஒன்றாகும். நாமும் நமது வாழ்வில் ஆனந்தத்தை முற்றும் முழுதாக அனுபவிக்க வேண்டும். அதே நேரம் உலகத்தின் முட்கள் குத்தாமல் பாதுகாப்பாக இருக்கவும் வேண்டும். ஏனெனில் ஒரு தடவை முள் குத்தியது என்பதற்காக ரோஜா பூவை வேண்டாம் என கூறும் மக்களும் உள்ளார்கள். அதன் அருகில் செல்லவே மாட்டோம், அங்கே பிரச்சனை ஏற்படும் என்பார்கள். அது சரியான முடிவு அல்ல.
நல்லது எது கெட்டது எது என பிரித்தறியும் வல்லமை பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் கூட உள்ளது. ஆனால் இந்த மனித வாழ்வில் நமக்கு ஆனந்தத்தையும் அமைதியையும் எவை கொடுக்கின்றன, துன்பத்தையும் குழப்பத்தையும் எவை கொடுக்கின்றன என்பதை நாம் பிரித்து பார்க்க வேண்டும். இது நமது வாழ்வில் நடைபெற முடியும். அடுத்த பிறப்பில் என்ன நடக்கும் என்பது ஒருவருக்கும் தெரியாது. என்ன செய்ய வேண்டுமோ அதனை இப்பொழுதே செய்ய வேண்டும்.